இன்றைக்கி நாங்கள் வெட்டிவேர் அறுவடை பண்ணோம். மொத மொத வந்து வெட்டிவேர் அறுவடை பண்ணியிருக்கேன். இதை பற்றி முன் அனுபவங்கள் எதுவுமே இல்லை. இது வச்சு ஒரு 10 மாதத்துக்கு மேலேயே ஆகுதுன்னு நினைக்கிறேன். பூவெல்லாம் வச்சிருச்சு. திரும்பியும் வந்து அதோட இலைகள்லாம் காஞ்சிச்சு. திரும்பியும் வந்து தண்ணி விட்டால் திரும்பியும் வந்து காயுது, துளிர் விடுது, இதே மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இன்றைக்கி அறுவடை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறுவடை பண்ணியாச்சு. 2 நாளைக்கு முன்னாடி இருந்து தண்ணி விட்டு விட்டு ஊற வச்சுருந்தேன். ஏன்னா பிடிச்சி இழுக்கும்போது வரவே இல்லை. ஆனால் இதோட வாசனை எப்படி இருக்குது தெரியுங்களா? அவ்வளோ அருமையாக இருக்குது. ஆனால் மண் தான் ரொம்ப அதிகம். நான் போட்டு கழுவு கழுவுன்னு கழுவிட்டே இருக்கேன். அது செம்மண் வேறங்களா, அது மண் வந்துட்டே இருந்துச்சு. அப்புறம் ஒரு அளவுக்கு கழுவிட்டு சிசர் வச்சு கட் பண்ணுற உள்ளுக்குள்ளே எல்லாம் கல் வந்து அங்கங்கே மாட்டிகிட்டு இருந்துச்சு. அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி அந்த செடியவே மொட்டை அடித்த மாதிரி பண்ணிட்டேன். நல்லா வாசனை கம கம கமகன்னு சூப்பராக இருக்குது. இதோட கிழங்கோட வாசனை இன்னொரு கிழங்கோட வாசம் மாதிரி இருக்குது. எதுனா இந்த கோரப்புல் இருக்கு இல்லைங்க, அந்த கிழங்கு வாசனையும் இந்த வெட்டிவேர் புல்லோட வாசனையும் வந்து வேரோட வாசனையும் வந்து கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்க மாதிரி தான் இருக்குது. நல்லா அருமையாக இருந்துச்சு. அப்புறம் இதே வந்து நம்ம திரும்பியும் நடவு பண்ணி வைக்கலாம். இதை மொத்தம் வந்து ஒரு 20 பிரான்ச்சாக வந்து நம்ம பிரித்து ஒன்று ஒன்றா நடவு பண்ணி வச்சாலும் திரும்பியும் வளர்ந்து வந்துடும். வெட்டி வேரை வந்து நல்லா கழுவிட்டு உலர்த்தி எடுத்து வச்சு.